கெடுதல் செய்யற பூச்சியை விட நல்லது செய்யற பூச்சிகளை தான் அதிகம் கொல்றீங்க.
பண்ருட்டி பலா மேம்பாட்டுக் குழு மற்றும் தமிழ் காடு இயற்கை வேளாண்மை இயக்கம் இணைந்து நடத்திய மூன்றாவது பலா திருவிழா பண்ருட்டி அருகிலுள்ள கீழ்மாம்பட்டு கிராமத்தில் நடந்தது. இந்த விழாவில் ஒரு கிலோ முதல் அறுபது கிலோ வரையிலான பலாப்பழங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் மரபு நெல், காய்கறி மற்றும் கிழங்கு வகைகளின் கண்காட்சியும், மதிப்பு கூட்டப்பட்ட பலா உணவு வகைகளின் கண்காட்சியும் நடந்தது. பலாவில் தயாரிக்கப்பட்ட அல்வா, பிரியாணி மற்றும் ஐஸ்கிரீம், ஜூஸ் போன்றவற்றை பலா திரு திருவிழாவிற்கு வந்திருந்த மக்கள் உண்டு மகிழ்ந்தனர்.
எழுதிட்டேன். என்னுடைய புத்தகம் கேவலம்
இது பலாக்காயுடைய பவுடர் இருபது கிராம்.
ஆஹ், எலும்பு ரசம் ஊத்த முடியாது. ஏதோ இருக்கிறத ஒரு இயற்கை உணவு சாப்பிட்டு போவோம். அதற்கான பல்வேறு வரலாற்றை நாம் எழுதுவோம். அதுதான் நான் அடிக்கடி சொல்றது. நான்லாம் இது வரைக்கும் என்ன பார்த்தா செக்க செய்வேன் ஆளு தலை மூடி பூரா வச்சுக்கிட்டு அவங்க வேலை செய்கிறார். ஆனா நம்ம வரலாற்றை பத்தி நம்ம பத்தி பதிவு அங்க எழுதிட்டு இருப்போம். அதெல்லாம்.